ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு தினமும் பால் கொடுக்குற uncle வந்து சீம்பால் கொடுத்துருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிச்சது சீம்பால் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சீம்பால்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கிண்டிட்டு இப்போ கிண்டலாம். நாங்கள் கிராமத்தில் இருக்கும்போது நிறைய வாட்டி சாப்பிட்டோம். மாடு கன்று போடும், அப்போ நாங்களும் எடுத்தோம் நாட்டு மாட்டு சீம்பால். அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் சென்னைக்கு வந்து இந்த uncle கொடுத்துருக்காங்க, அதனால தான் நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். What a smell! இப்படி ஒரு ஸ்மெல் கேட்டுவே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹான்னு இருக்கு. நெக்ஸ்ட்டு வாங்க வாசனைக்காக சுக்கு பவுடர் போட்டுக்கலாம். சுக்கு ஏலக்காய்லாம் போட்டு பவுடர் செஞ்சுருக்காங்க எங்கள் மம்மி, அதை போட்டுக்கலாம் வாசனைக்காக. நெக்ஸ்ட்டு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் வேணுமோ நீங்களும் போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்காக. நல்லா இனிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நாட்டு மாட்டு சீம்பால் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் ரொம்ப சீம்பால் பிடிக்கும். நீங்களும் மாடு வச்சுருந்தா நீங்களும் சாப்பிடுங்க கன்று போட்டுச்சுன்னா.
நெக்ஸ்ட்டு முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். நெய்யில் போட்ட வறுத்தது முந்திரி திராட்சை. வாங்க இதுவும் கிண்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள் எப்படி கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நீங்களும் சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வாசனை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வாசனை செம்மையாக இருக்குங்க
ஆமாடா தம்பி, எப்படி கெட்டியாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது
ஃப்ரெண்ட்ஸ். சீம்பால் வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாடா தம்பி, ரொம்ப நல்லது தான். நீங்கள் இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கிட்டு மறுபடியும் கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கெட்டியாயிடுச்சு. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க சீம்பால். மாடு கன்று போடும்போது மறுபடியும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நாட்டு சக்கரை. ஃப்ரெண்ட்ஸ் நாட்டு சக்கரை போட்டு கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிண்டிக்கிட்டு வாவ், ஸ்மெல்லு பார்க்கவே ரொம்ப வாசனையாக இருக்குல்ல தம்பி?
ஆமாம்மா, வாசனை செம்ம தூக்கலாக இருக்குண்ணா.
எனக்கு பிடிச்ச சீம்பால் சீம்பால் சீம்பால். இப்போ வாங்க இப்போ மாற்றிக்கலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு சீம்பால். ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ ஆற வச்சு சாப்பிட்டுக்கலாம் வாங்க. இன்னொரு கரண்டி கூட போட்டுக்கலாம். ஆற வச்சு சாப்பிட்டுலாம். இப்போ வாங்க ஆற வச்சாச்சு, சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குது. Wow, டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
டேஸ்டாக டேஸ்ட்டு
வாவ், என்ன ஒரு டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். சீம்பாலில் ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச சீம்பால் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை காப்போம், இயற்கையை நேசிப்போம்.
அப்போ இயற்கையை நேசிப்போம். Thank you.